Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரவா பணியாரம் பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த ரவா பணியாரம் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் நான் ரவை எடுத்திருக்கேங்க. இந்த கிளாஸ் அளவு தான் மைதாவும் சுகரும் நான் எடுத்துக்க போகிறேன். அதே கிளாஸ் வச்சு ஒரு கிளாஸ் மைதா மாவு, ஒரு கிளாஸ் சுகர். இதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறப்போ அந்த இனிப்போட டேஸ்ட்டு நல்லா எடுத்து காட்டும். இதுலேயும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இதில் ஒரு கிளாஸ், அந்த கிளாஸ் தாங்க, அதே கிளாஸ் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி விடுறேன். இதை நல்லா இப்போ கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு இன்னும் ஒரு அரை கிளாஸ் கம்மியாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து இதை ஒரு மூடி வச்சு மூடி ஒரு முப்பது நிமிஷமாவது ரவை ஊறணுங்க. அதுக்காக நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இந்த அளவு கலந்து வச்சிட்டோன்னா நமக்கு சுகரும் கரையணும். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை மூடி வச்சு வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து பாருங்கள், தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. நான் ஒன்றே கால் கிளாஸ்க்கு கொஞ்சம் கூட ஊற்றிருந்தேன் தண்ணி. இப்போ இதுலேயும் தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் சோடா உப்பு, ஆப்பச்சோடா இருக்குல்லாங்க, அது ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி செய்கிறப்ப அந்த ரவா பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆப்பச்சோடா போட்டால் தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். தண்ணி பதம் இந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ நான் பணியாரக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் நெய் விட்டு சுட போகிறேன். எண்ணெயிலையும் சுட்டு எடுக்கலாங்க. நெய் விட்டு சுடுறப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணுங்க. பணியாரம் எப்போவுமே சிம்மில் வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா உள்ளே வேகாது. அதனால் சிம்மில் வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். முக்கால் பதம் ஊற்றுங்க, நான் ரொம்ப ஊற்றிட வேண்டாம். எல்லா குழியிலையும் ஊற்றி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம்.
மேலே மாவே இல்லாமல் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க, அந்த வடிவம் கரெக்டாக வருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலே மாவே இல்லை பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போடுறப்போ அந்த வடிவம் கரெக்டாக ஒரு நல்ல ரவுண்டாக கிடைக்குங்க. சிம்மிலே வச்சு வேக வைங்க. நல்லா உள்ளார வெந்து மேலே மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி இதே அளவில் நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்குங்க. இப்போ நமக்கு அருமையான பணியாரம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் போடுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.